முதல் ராசி ராசிநாதன் யாரு? செவ்வாய். இப்ப மேச ராசினால் மேச ராசியில சுக்கிரனுடைய நன்மை தீமை என்ன? அப்ப மேச ராசியில சுக்கிரன் இருக்கும்போது அவருடைய ராசிக்கு மேசத்துல தலையான ஒன்னாவது ராசி. அப்ப ஒன்னாவது ராசியா இருக்காரு. அப்ப மேச ராசியில சுக்கிரன் இருக்கும்போது என்ன பலன், எப்படிப்பட்ட பலன் கொடுப்பார்? சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தாலே எல்லோருக்கும் தெரியும், சுக்கிலம் செவ்வாய் ரத்தம் அந்த இரண்டும் சேரும் பொழுது இன உற்பத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கோள்கள் இரண்டும். அப்ப இரண்டு பேருமே மேசத்துல இருக்கும்போது எப்படி இருப்பாங்க? மிக கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், நட்பு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், நாகரிகத்தில் கவனமாக இருக்க வேண்டும், உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். பார்த்தீங்களா? வியாபாரத்தில் பிசினஸ்ல கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு எடுத்தோன்னே ஏன் உங்களுக்கு அதை நெகட்டிவ்ல கெடு பண்ண சொல்றதுன்னா, சுக் இருக்கிறது அங்கே செவ்வாயும் சுக்கிரனும். அதனாலதான் அந்த கெடு பண்ண முதல்ல சொல்லிட்டு போறேன். கெட் நல்லது உனக்கு பேச்சே இல்லை, எப்படி வேணாலும் நல்லது நமக்கு சேர்ந்துரும், நல்லது நமக்கு வந்து சேர்ந்துரும், நல்லதை பத்தி பிரச்சனை இல்லை. கெடுதுதான் ரொம்ப கவனமா இருக்கணும் இல்லைங்களா? அதனாலதான் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்க வந்தாலே போகத்துக்கும் மோகத்துக்கும் மோகம் முள், போகத்துக்கு அதிபதி, வேகத்துக்கு அதிபதி. என்ன நடந்தாலும் சரி அந்த வயசுல அதுதான் கேட்கும், வேற எதுவும் கேட்காது. அப்படிப்பட்ட கோள்கள் இணைந்தால் அங்கே என்ன ஆகும்? டியூ டு லவ் மேரேஜ் தான். அது யார் கிளி ஜோசியக்காரங்க கூட சொல்லிடலாம். சுக்கிரன் செவ்வாய் இணைந்தால், அப்படி இணைந்து இருக்கும்போது லக்கணமும் என்ன லக்கணமா இருக்கணும்? மேச லக்கணமா இருக்கணும், விருச்சிக லக்கணமா இருக்கணும், ரிஷப லக்கணமா இருக்கணும், துலாம் லக்கணமா இருந்தால் சொல்லவே வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கி உங்களுக்கு யாரும் கண்ணில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவ்வளோ அப்படிப்பட்ட கிரகிக்கூடிய கிரகித்து கொடுக்கக்கூடிய தன்மை, அந்த அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன். அப்ப மேசராசியில இருக்கும்போது உங்க ராசி மேசராசிக்கு ஒன்னாவது, அதாவது உங்க ராசி ரெண்டாவது, ரிஷப ராசி ரெண்டாவது ராசி, அதிபதி வந்து சுக்கிரன். உங்களுக்கு அது சுக்கிரன் வந்து எங்க இருக்க? அப்போ ஒன்னாவது வீட்டுல இருக்கிற. அப்போ ஒண்ணுக்கும் ஆறுக்கும், ஒண்ணுக்கும் ரெண்டுக்கும் ஏழுக்கும், அதே மாதிரி ஒண்ணுக்கும் எட்டுக்கும், மூணுக்கும் ஆறுக்கும் பாருங்க. அப்ப சுக்கிரனால் ஏற்படக்கூடிய மேசராசிக்கு மிக கவனமாக இருக்க வேண்டும். மேசராசியில சுக்கிரன் இருந்தால் எல்லா விதமான ஆசைகளையும் தூண்டக்கூடிய கோள்.
அவர் சும்மா தான் இருப்பார், கூட ஒருத்தர் இருக்காரு, அவன் நல்லா தான் இருந்தான், நேற்று வரையும் நல்லா இருந்தாயா, இன்னைக்கு என்ன இப்படி கெட்டு போயிட்டான் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த செவ்வாய் சுக்கிரன் நடக்கும் பொழுது ஏழரை சனீஸ்வரரோ ஏழரை சனியோ ஜென்மச்சனியோ விரயச்சனியோ கண்டகச்சனியோ அஷ்டமத்து சனியோ நடந்தால் விபரீதமான யோகத்தை கொடுக்காது, அபரிவிதமான மோசமான அசிங்கத்தையும் கேவலத்தையும் கொடுக்கும். அப்ப எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். அப்ப இதுக்கு என்னங்க செய்யணும்? அந்த சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய சேரக்கூடிய சேர்க்கையே ஒரு நாற்பது நாள், ஒரு மாசம், ஒன்றரை மாசம், அப்புறம் பிரிஞ்சிருவாங்க. அப்படி பிரியும் போது உங்களுக்கு அந்த அப்போ உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க. அப்போ தசாபத்தியை பார்க்கும்போது நிச்சயமாக அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எச்சரிக்கையாக இருக்கணுங்க, அவ்வளோதான். மேசராசி நல்ல எச்சரிக்கையாக இருக்கணும், அதில் மாற்று கருத்துங்கிறது இல்லை. நல்ல பலன் சுக் செவ்வாயும் சுக்கிரனும் சேரும்போது மீனத்தில் சுக்கிரன் இருக்கணும். மீனத்தில் மீனத்தில் வந்து உச்சம் பெற்ற சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன் செவ்வாய்க்கு பன்னெண்டில் இருக்கார் அவர். உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருந்தால் இன்னும் விசேஷமாக இருக்கும். பன்னெண்டு இருந்தால் விரயம் ஆகும், ஆனால் வாழ் வருமானம் ஏகப்பட்ட வருமானம். இன்னும் உங்கள் ராசிநாதனே உங்கள் வீட்டில் இருந்தாலும், இல்லை ஏழு ரெண்டு ஏழில் இருந்தாலும், ரெண்டுக்கு ஏழுக்கும் உங்கள் ராசி தானே. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பாவகத்தன்மை, ரெண்டாம் இடம் தனம் தானியம், ஏழாம் இடம் நட்பு, ஏழாம் இடம் கலத்திரத்தாரகன், கலத்திரத்தாரகனே கலத்திர இருந்தால் எப்படி இருக்கும் மேசராசிக்கு? இணை பிரியாத உறவுகள், இணை பிரியாத துணைவியர் வருவார். ஏன்னா மேசத்துக்கு உரிய அதிபதி செவ்வாய், ஏழுக்குரியவன் சுக்கிரன். அப்ப இரண்டு பேருமே கோள்கள், இன உற்பத்தி, இணைக்கோள்கள், இணைவு கோள்கள். அது நல்ல பலனை கொடுக்கும். நல்ல பலனுக்கு குறைவே கிடையாது இந்த செவ்வாயும் சுக்கிரனை பொறுத்தவரையில். ஆனா தீய பலன்களை தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்ப யார் அங்கங்க கும்பிடணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு தான். அன்னை மகாலட்சுமி, வெள்ளை எல்லாமே வெள்ளை, வெண்காந்த மலர், வெண்பட்டு, வெண் தாமரை, பஞ்சு திரி போட்டு தீபம், வெள்ளை மொச்சை, இப்படி போட்டு நல்ல பால் சாதம், பால் சாதம், பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வற்றாத செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். வற்றாத செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல.